நேற்று நம்ம அமித்ஷா அவருடைய உரை தொடர்பா பேசினோம். அதுல வந்து முருக பக்தர்கள் மாநாடுன்னு அவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் தொடர்பா ரொம்ப டீட்டெயில்டா பேசியிருந்தீங்க. அதுல இன்னொரு பார்ட்டும் இருந்தது. அதை இன்னைக்கு நம்ம பேசலாம் அப்படின்னு நினைச்சேன். அதுல அவர் நேற்று முன்தினம் அவர் பேசும்போது குறிப்பிட்டு சொன்னது, Tamilnadu ல பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு அவர் பேசினது. இன்னும் அதிமுக தரப்புல இருந்து உறுதியான தகவல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதுவும் அதை பத்தி எதுவும் பேசல. ஆனா தொடர்ச்சியா பாஜகவினர் கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற டோனை இன்ஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அமித்ஷா பேசின அந்த விஷயத்த நீங்க எப்படி பாக்குறீங்க தொடர்?
இல்ல, அமித்ஷா ஒரு விஷயத்துல தெளிவா இருக்கிறாரு. எப்படியாவது அடித்து பிடித்து Tamilnadu ல தனியா ஆட்சியை பிடிக்க முடியாது, அதிமுக தான் கடைசி நம்பிக்கை. திமுக எந்த காலத்திலையும் வந்து பாஜக கூட்டணிக்கு போக போறது கிடையாது. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய எந்த கட்சியும் பாஜக கூட்டணிக்கு போக போறது கிடையாது. அப்போ நமக்கு இருக்கக்கூடிய லாஸ்ட் ஹோப் வந்து அதிமுக மட்டும்தான். அப்ப இவனை எப்படியாவது முடிஞ்ச அளவுக்கு மொட்டையடிச்சிடணும் அப்படின்றதுதான் அவர்களுடைய நம்பிக்கையாக இருக்கிறது. அப்போ அந்த அடிப்படையில தான் நேற்று வந்து என்டிஏ ஆட்சி அமைக்கும் அப்படின்னு பேசியிருக்கிறார். என்டிஏ அப்படின்றது வந்து அதுல ஒரு குழப்பம் இருக்கு. பொதுவாக இப்ப யூபிஏ அப்படின்றது வந்து இதற்கு முன்பு மன்மோகன் சிங் அவர்களுடைய ஆட்சி யூபிஏ 1, யூபிஏ 2 இந்த ரெண்டுமே வந்து தேசிய கூட்டணியைத்தான் வந்து யூபிஏ, யுனைடெட் ப்ரொக்ரசிவ் அலையன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அப்படின்னு தேசிய கூட்டணியைத்தான் அந்த பேர்ல வந்து குறிப்பிடுவாங்க. மாநில அளவுல வரும் பொழுது மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி அப்படின்ற பேர்லயோ அல்லது மதசார்பற்ற ஜனநாயக, கண்டிப்பா மதசார்பற்ற கூட்டணியாகத்தான் அது இருக்கும்.
கூட்டணி. ஆமா. ம்.
அப்ப அந்த பேர் தான் வந்து இங்கே வைக்கப்படும். இந்த India கூட்டணின்னு சொல்ல மாட்டாங்க. India கூட்டணின்னு தேர்தல் இல்லாத காலகட்டங்களில் பெயர் சொல்லி சும்மா அது ஒரு அடையாளப்படுத்துவதற்காக சொல்லிக் கொள்ளலாமே தவிர India கூட்டணி கிடையாது Tamilnadu ல இருக்கிறது.
ம்.
Tamilnadu ல இருக்கிறது மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி தான். இந்த மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி அப்படின்றத வந்து கட்டி அமைத்ததுல வந்து இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுக்குமே பங்கு இருக்கிறது.
ம்.
எல்லாருக்கும் கடந்த காலத்துல வந்து ஒரு பாஸ்ட் இருக்கு. அந்த பாஸ்ட்ல இருந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பாடம் இருக்கிறது. அதன் அடிப்படையில இந்த கூட்டணி வந்து ரொம்ப ஆர்கானிக்கா பில்டான ஒரு கூட்டணி.
ம்.
எந்த விதமான புற அழுத்தங்களும் இல்லாமல், எந்த விதமான மிரட்டலும் இல்லாமல் இங்கு ஒன்று சேர்ந்து நிற்பதுதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு உருவான கூட்டணி இது.
ம்.
இப்போ இல்ல, எப்போ உருவானது அப்படின்னா காவிரி உரிமையை கேட்டு, விவசாயிகளுடைய உரிமையை கேட்டு ஒரு பேரணி ஒன்று நடத்தப்பட்டது. 7 வருடங்களுக்கு முன்னால் நடத்தப்பட்ட அந்த பேரணியிலிருந்து 7 9 வருடம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பேரணியிலிருந்து தொடங்குது இந்த கூட்டணி.
கூடவே இருக்கும். ம்.
பேரணியில எந்த விதமான கூட்டணி அறிவிப்பும் இல்லாமல் அத்தனை கட்சிகளும் ஒண்ணு சேர்ந்து நின்னாங்க.
ம்.
திமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் 2, விசிக உள்ளிட்ட மனிதநேய ஜனநாயக கட்சி உள்ளிட்ட அத்தனை கட்சிகளும் எந்த விதமான அவர்ஷன்ஸும் இல்லாம, எந்த விதமான கருத்து மாறுபாடுகளும் இல்லாமல் ஒண்ணு சேர்ந்து நின்னாங்க.
ஆமா.
அதற்கு பிறகு அது அப்படியே கூட்டணியாக உருப்பெற்றது. இப்போது அந்த கூட்டணி தொடருது. இதனுடைய தேசிய அளவிலான சாயல் தான், மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய தேசிய அளவிலான சாயல் தான் India கூட்டணியாக அதற்கு பிறகு உருவெடுத்தது.
ம்.
இப்போ இங்கே அதிமுகவை பொறுத்தவரையில அதிமுக தலைமையிலான கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு கடந்த தேர்தலின் போது, நாடாளுமன்ற தேர்தலின் போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ரொம்ப வருந்தி அழைத்தார் அவரு.
ம்.
இப்போ சமீபத்துல கூட ஒரு வீடியோ ஒண்ணு ஃபேமஸ் ஆச்சு, RCB CSK Dhoni மணந்திருந்து அப்படின்ற மாதிரி.
<laughs>
இப்ப அந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி வந்து DMK காங்கிரஸ் India கூட்டணி மணந்திருந்து என்னோடு வா, நான் பங்கு தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு யார் யார் என்னென்னமோ பண்ணாரு.
அ.
காங்கிரஸுக்கு இந்த பக்கம் சீட்டு போட்டு வச்சிருக்கேன், விசிகாவுக்கு இந்த பக்கம் சீட்டு போட்டு வச்சிருக்கேன், எங்களை நம்பி வாங்க, திமுகவை நம்பி போகாதீங்கன்னு என்னென்னமோ செஞ்சு பார்த்தாரு. யாரும் வரல.
ம்.
கடைசியாக அவர்களுக்கு வந்து சேர்ந்தது யாரு அப்படின்னா தேமுதிக மட்டும்தான். அந்த தேமுதிகவுக்கும் இவர் நேர்மையாக இருந்தாரா அப்படின்னா நேர்மையாக இல்லை. அப்ப இந்த கூட்டணி என்பது ஏதோ ஒரு புற அழுத்தத்தின் காரணமாகவோ அல்லது வேற ஒரு சில நெருக்கடிகளின் காரணமாகவோ உருவாகி இருக்கிறதே தவிர, இந்த கூட்டணி ஆர்கானிக்காக ஒரு கொள்கையை நிலைநாட்டுவதற்காக அல்லது ஒரு தத்துவத்தை வந்து நிலைபெறச் செய்வதற்காக வேறு ஒரு தத்துவத்தை வீழ்த்துவதற்காக என்று எந்த விதமான அடிப்படை அறமும் இல்லாமல் உருவாக்கப்பட்ட இந்த கூட்டணி.
ம்.
அதனாலதான் இந்த கூட்டணிக்குள்ள இவ்வளவு குழப்பங்கள் வர்றதை பார்க்க முடியும். இப்ப திமுக தலைமையிலான கூட்டணி அப்படின்றதுல யாருக்கும் மாற்றுக்கிறதே கிடையாது.
ம்.
என்னைக்குமே செல்வ பெருந்தகை வந்து இந்த கூட்டணிக்கு நாங்க தான் தலைமைன்னு சொன்னதே கிடையாது. மாறா தேமுதிக கூப்பிடுறப்ப கூட என்ன சொல்லுவார் அப்படின்னா, நீங்களும் வாங்க, கூட்டணி தலைவர் ஸ்டாலின் முடிவெடுப்பார் அப்படின்னு தான் அங்க கிரெடிட்ட வைக்கிறார்.
தனிப்பட்ட கருத்துன்னு சொன்னாரு அவரு. ஆமா.
ஆமா, கூட்டணி வந்து தலைவர் தான் முடிவெடுப்பார். யாரு? கூட்டணியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் தான் முடிவெடுப்பார் அப்படின்னு. அப்ப இங்க வந்து கூட்டணியுடைய தலைவர் யாரு இப்ப வரைக்கும் அறிவிக்கப்படல. எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ஆட்சி அமையும் அப்படின்றத அதிமுக தான் சொல்லி கொண்டிருக்கிறதே தவிர பாஜக எடப்பாடி தலைமையிலான ஆட்சி அமையும் என்பதை கூட சொல்லவில்லை.
ம்.
எங்கள் கூட்டணி ஆட்சியை பிடிக்கும், எங்கள் கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு தான் தொடர்ந்து சொல்றாங்க.
ம்.
எங்கள் கூட்டணி ஆட்சியை கைப்பற்றும் என்பது ஒரு நிலை, எங்கள் கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்றது இரண்டாவது நிலை. எப்பயுமே கூட்டணி வந்து ஆட்சி வந்து முதல்ல கைப்பற்றி அதற்கு பிறகு வந்து ஆட்சி அமைப்பது யார் அப்படின்னா ஒரு கட்சி, ஆளும் கட்சி தான் Tamilnadu ல இதற்கு முன்பு அமைக்கும்.
ம்.
அதுல மற்ற கூட்டணிகளினுடைய ஸ்பேஸ்ன்றது பெருசா இருக்காது. ஏன்னா ஒரு கட்சியே வந்து பெரும்பாலான நேரங்கள்ல அறுதி பெரும்பான்மை, அப்படி பெரும்பான்மை இல்லாவிட்டாலும் கூட ஒரு கட்சியினுடைய ஆட்சி தான் நிலையானது அப்படின்ற நம்பிக்கையின் அடிப்படையில அது தொடர்கிறதுன்னு வைங்க. கூட்டணி ஆட்சின்ற அந்த கோரிக்கைக்கு பின்னாடி வருவோம்.
ம்.
பாஜகவுடனான கூட்டணி ஆட்சி என்பது குறித்து இதுவரை அதிமுக தெளிவாக பேசியிருக்கிறதா? நீங்க சொன்னது போல எடப்பாடி சொல்லலன்றது மட்டும் இல்ல, யாரும் இதை போய் வெளியே சொல்லிடாதீங்கன்னு வேற அவர் சொல்றாரு. எடப்பாடி பழனிசாமி கூட்டணியை பற்றி வெளியில் யாரும் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு.
ம். ம்.
நயினார் நாகேந்திரன் கூட்டணியை பத்தி வெளியில் யாரும் பேச வேண்டாம் அப்படின்றாரு. இது என்ன பேசாம இருப்பதற்கு வீட்டுக்கு தெரியாம நம்ம வெளியே ஓடி போய் வேற ஏதாவது தப்பு பண்றோமா, அல்லது வேற ஏதாவது செய்யறோமா, சமூகம் ஒத்துக்கிடாத ஒன்ன நம்ம வீட்டை விட்டு வெளியேறி போய் செய்யறோமா, அப்படி எதுவும் செஞ்சிருந்தா நீங்க ரகசியம் காப்பதுல
இப்ப அதுதான் கேள்வி. இப்ப ஒண்ணு ஆமான்னு சொல்லிரலாம், இல்ல இல்லன்னு சொல்லிரலாம். அப்ப அந்த எந்த ஒரு ஸ்டாண்டுமே அதிமுக எடுக்கல அப்படின்னா, அவங்க வந்து திரைமறைவுல ஏதாவது பேசிக்கிட்டாங்க அப்படின்னு எடுத்துக்கிறதா அத?
திரைமறைவில் மட்டும்தான் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி திரைமறைவில் ஏதோ பேசிக் கொண்டார்களா என்பதை விட திரைமறைவில் மட்டும்தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் திரைமறைவில் மட்டும்தான் பேசுறாருன்றதுக்கு அவர் டெல்லிக்கு போயிட்டு வந்த அந்த காட்சிகள் எல்லாம் கண்ணு முன்னாடி இருக்கு. அத்தனை கார் மாறி போறாரு. அதுல அவர் சொல்ற ஒரு ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா, தம்பித்துரை கார்ல ஏத்திட்டு போனாரு, அவர் பாதியில இறக்கி விட்டாரு. என்னங்க தம்பித்துரை எதுக்கு உங்களை ஒரு கட்சியோட பொதுச் செயலாளரை ஒருத்தர் ரோட்ல இறக்கி விட்டு போறாரு, இதை நாங்க நம்பணும். உங்க தயவுல அவர் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினரா இருக்கிற ஒருத்தர் உங்களை நடு ரோட்ல இறக்கி விட்டு போறாருன்னா, ஒண்ணு நீங்க அவ்வளவு மோசமான தலைவரா இருக்கணும், இல்ல அப்படின்னா அவர் உங்களுக்கு அவ்வளவு அடங்காப்பிடாரியாக டெல்லியில அவ்வளவு பெரிய கட்டுப்பாட்டை கையில் வைத்திருப்பவரா இருக்கணும். இது ரெண்டுமே உண்மை இல்லை. அப்போ இதுல என்ன நடக்குதுன்னே புரியல.
ம்.
3 கார் மாறி போனதை ஜஸ்டிஃபை பண்ண வேற வர்றாரு. இல்லைன்னு சொல்லணும், இல்லைன்னா ஏன் போனேன்னு சொல்லணும்.
ம்.
எதுவுமே இல்லை அவர்கிட்ட. இப்போ இன்றைக்கு ஆர்பி உதயகுமார்கிட்ட வந்து இந்த கேள்வி, அமித்ஷா வந்து கூட்டணி ஆட்சி அமையும்னு சொன்னதற்கு பிறகு ஆர்பி உதயகுமார் எங்க தொகுதியுடைய எம்எல்ஏ, திருமங்கலத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர், அவர்கிட்ட கேட்கும் பொழுது கூட்டணி ஆட்சி அமையும் என்று அமித்ஷா பேசியிருக்கிறாருன்னு சொல்லும் பொழுது, எங்களை பொறுத்தவரையில் மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். அவர் சொன்ன பதில், மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள், அதாவது எடப்பாடி புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான ஆட்சி அமையும் என்று மக்கள் நம்பிக்கையோடு காத்திருக்கிறார்கள்.
ம்.
அதன் அடிப்படையில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய அரசு வீட்டுக்கு அனுப்பப்பட்டு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசு அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பொம்மையை போல ஒப்பிச்சுட்டு போயிருக்கிறாரு. ஒரு இடத்துலயாவது பாஜகவும் நாங்களும் சேர்ந்து எதிரியை வீழ்த்துவோம் சொல்லியிருக்கிறாரா? ஸ்டாலின் சொல்றாருல, எவ்வளவு தெளிவா சொல்றாரு.
ம்.
Tamilnadu டில் திமுக மட்டுமல்ல, திமுகவை உடன் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் அத்தனை பேர் ஒரு பொதுக்குழு கூட்டத்துல கூட்டணியை பற்றி பேச வேண்டிய அவசியமே இல்லை. பொதுக்குழு கூட்டத்துல அவர் கூட்டணியினுடைய வலிமையை பிரச்சாரம் செய்கிறார். பொதுக்குழு கூட்டத்திற்கு பிறகும் தொடர்ந்து பேசுறார். ஏன் செய்யறார் அப்படின்னா அது புரிய வைக்கிறார். நம்முடைய நோக்கம் என்ன அப்படின்றத தொண்டர்களுக்கு விளங்க வைக்கிறார். இந்த விளக்கம் என்றைக்குமே எடப்பாடி கொடுத்ததில்லை. ஆனா ஆர்பி உதயகுமார் அந்த பேட்டியில ஒரு ட்விஸ்ட் ஒண்ணு வச்சாரு. அது நீங்க கவனிச்சீங்களான்னு தெரியல. அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, யாரு சொல்லி இதை நீங்க வந்து கேக்குறீங்கன்றது எனக்கு தெரியும்னு ஆரம்பிச்சாரு.
எஸ். ம்.
ஆரம்பிச்சுட்டு பத்திரிகையாளர்கள் இப்படி எல்லாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டாரு. யாரு சொல்லி பேச வர்றதாக ஆர்பி உதயகுமார் சொல்ல வந்தார் என்றால், பாஜக ஆள் அனுப்பி இப்படியான கேள்விகளை கேட்க வைக்கிறது என்று வாயிலிருந்து சொல்ல வந்தவர், அதற்கு பிறகு அதை சொன்னால் எடப்பாடியிடம் ஒரு கொட்டு, நயினார் நாகேந்திரனிடம் ஒரு கொட்டு, ஆளுநர் ரவியிடம் ஒரு கொட்டு, அமித்ஷாவிடம் ஒரு கொட்டு என்று 4 கொட்டு வாங்க வேண்டி வரும் என்ற காரணத்தால் அதை தவிர்த்து விட்டு அப்படியே கட் பண்ணிட்டு போயிட்டார்.
ம்.
ஆர்பி உதயகுமாருக்கு கல யதார்த்தம் ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. இதற்கு முந்தைய சட்டப்பேரவை தேர்தலில் ஆர்பி உதயகுமார் திருமங்கலத்துல வெற்றி பெற்ற வேட்பாளர் தான். ஆனால் அப்பவே வந்து திருமங்கலத்துல பாஜகவோட அவர் வைத்திருக்கக்கூடிய கூட்டணி என்ன மாதிரியான எதிர்வினைகளை ஏற்படுத்தியது என்பதும் அவருக்கு தெரியும். அவர் தைரியமா சொல்ல சொல்லுங்க, பாஜகவோட கூட்டணி வச்சு ஜெயிச்ச வேட்பாளர் அவர் தானே.
ம்.
இத்தனைக்கு வந்து 10.5ல துரோகம் பண்ணிட்டாங்கன்னு சொன்னதற்கு பிறகும் கூட அந்த சமூகத்தினுடைய ஆதரவை ஒரு அளவுக்கு பெற்று திருமங்கலத்துல பாஜக கூட்டணியோடு வெற்றி பெற்ற வேட்பாளர் தானே. தைரியமா சொல்லுங்க, எங்க எம்எல்ஏட்ட நான் உரிமையோட கேட்கிறேன், உதயகுமார் சார் தைரியமா சொல்லுங்க, பாஜகவோடு தான் கூட்டணி, எங்கள் கூட்டணி வெற்றி கூட்டணி, திமுகவினுடைய ஆட்சியை அகற்றுவோம், திராவிட மாடலை வீழ்த்துவோம்.
ம்.
எல்முருகன் என்ன சொல்றாரு, காவி கொடி பறக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஆமாம், காவி கொடியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கொடியும் இணைந்து பறக்கக்கூடிய காலம் வந்து தூரம் இல்லை அப்படின்றத அவரு சொல்ல வேண்டியது தானே.
ம்.
ஏன் சொல்ல மாட்டேன்றாரு அப்படின்னா பாஜகனா பயம். அந்த பயத்துலதான் அவர் வந்து பேசாம பல விஷயங்களை முழுங்குறாரு.
ம். இன்னொரு பக்கம் வந்து இன்னைக்கு நம்ம இந்த செய்திகள் நான் உங்களுக்கு பேசிக்கிட்டு இருக்கும்போது, இன்னொரு பக்கம் சிவகாசியில ராஜேந்திர பாலாஜி அவர்கள் ஒரு கருத்தை வெளிப்படுத்தி இருக்கிறாரு. மதவாதம் இருக்கிற இடத்துல எடப்பாடி பழனிசாமி இருக்கவே மாட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதிமுக தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில தான் நாங்க தான் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு அவரு மறுத்து பேசியிருக்கிறாரு. அப்ப இந்த பக்கம் RB Udhayakumar நீங்க உதாரணம் சொல்றீங்க, இந்த பக்கம் ராஜேந்திர பாலாஜி இப்படி ரியாக்ஷன் கொடுத்திருக்கிறாருல, அப்ப இதையும் கணக்குல எடுத்துக்கணும் தானே?
ராஜேந்திர பாலாஜி போன தடவை அடி வாங்கின கேண்டிடேட். அடி வாங்கினா நான் பொலிட்டிக்கலா சொல்றேன், பொலிட்டிக்கலி அவர் வந்து he was beaten.
ம், ம்.
காரணம் என்ன அப்படின்னா, போன தடவை வந்து சிவகாசியில என்ன கலவரம் தெரியாம தொகுதி தாவி என்னென்னமோ பண்ணி அவர் அப்ப பேசுனதெல்லாம் வந்து இப்பயும் எடுத்து பாருங்க, அவ்வளவு வன்மத்தோட பேசியிருப்பாரு. நீங்க இப்ப சமீபத்துல அவர் பேசுறதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு குழந்தையின் சிரிப்போடு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நன்றாகத்தான் பணியாற்றுகிறார் அப்படின்ற மாதிரி எல்லாம் அவர் வந்து ரொம்ப இயல்பான மனிதரை போல தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாரு. ஆனா 2021 வரைக்கும் இந்த ராஜேந்திர பாலாஜி எப்படிப்பட்ட நபராக இருந்தார் என்றால், Modi எங்கள் டாடி என்று வெளிப்படையாக சொன்ன முதல் அதிமுக கேண்டிடேட் வந்து ராஜேந்திர பாலாஜி தான். அதை தொடர்ந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக அவ்வளவு வன்மமான கருத்துக்களை, கையில இவ்வளவு கயிறை கட்டிக்கிட்டா நீ இஸ்லாமியருக்கு எதிராக நீ என்னன்னாலும் பேசலாமா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுல அவர் வந்து அவ்வளவு ஆபாசமான கருத்துக்களை பேசியிருந்தார். விளைவு, அவர் தேர்தலில் தோற்கடிக்கப்பட்டார். இப்ப திரும்ப அதே லைன்ல வந்து இவங்க வர்றாங்களே அப்படின்ற அந்த கலை யதார்த்தம் அவருக்கு தெரியும். அதனால மக்களை ஏமாற்ற பார்க்கிறார். மதவாதம் இருக்கிற இடத்தில் எடப்பாடி பழனிசாமி இருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவன் தெளிவா சொல்லிட்டு தான் நடத்துறான்.
ம்.
அம்மா திடல்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு, அது ஏன் அம்மா திடல் அப்படின்னா, அங்க ஜெயலலிதா அவர்கள் கூட்டம் நடத்துவாங்க, அங்க தொடர்ந்து ஹெலிபேடு வைப்பாங்க, எல்லாம் நடந்துட்டு இருக்கும். அம்மா திடலில் நடத்துகிறோம்.
ம்.
எந்த அம்மா திடல்? உங்க அம்மா திடல்ல அவ வந்து கூட்டம் நடத்துறான், அதை நீங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. annamalai என்மண் என் மக்கள்னு யாத்திரை நடத்தின போது RB Udhayakumar போய் கொடி காட்டிக்கிட்டு இருந்தாரு. RSS ஊர்வலத்தை தளவாய் சுந்தரம் தொடங்கி வைக்கிறாரு. ஊரெல்லாம் கேள்விகள் வந்த உடனே தளவாய் சுந்தரத்தை கட்சி விட்டு வெளியேற்றினாங்க. அதுக்கப்புறம் திருப்பி விளக்கம் கொடுத்ததுக்கு பிறகு வந்து சேர்த்துக்கிட்டாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி கம்முன்னு தானே இருக்கிறாரு. அதாவது இந்த விஜய் வந்து ஒரு மேடையில வந்து டைலாக் பேசியிருப்பாரு, உம்முன்னு ஜம்முன்னு உம்முன்னு கம்முன்னு ஜம்முன்னு. நம்ம வந்து பிரச்சனை வரும்போது உம்முன்னும் எதிரி வரும்போது கம்முன்னு இருந்தோம்னா வாழ்க்கையில ஜம்முன்னு இருக்கலாம் அப்படின்ற மாதிரி அது ஒண்ணு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து அவர் சொல்லியிருப்பார்.
ஆமா.
இப்ப இவர் வந்து நீங்க பாத்தீங்கன்னா விஜயும் அப்படிதான் இருக்கிறார். அவர் வந்து உம்முன்னு இருக்கிறாரு, கம்முன்னு இருக்கிறாரு, ஜம்முன்னு இருக்கிறாரு.
நினைச்சேன்.
நீங்க இவரை பார்க்க எடப்பாடி
அந்த அதான் அவரு பக்கமும் போகலையே, அங்க போகலையேன்னு எதிர்பார்த்தேன்.
என்னடா அட்டாக் இன்னும் அந்த பக்கம் போலயே.
ஓகே.
இப்ப இங்க எடப்பாடி பழனிசாமி எடுத்து பாருங்க, முருகன் மலையில் சிக்கந்தரா என்று மத வெறுப்பு பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி கம்முன்னு இருப்பாரு. கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்லும் போது எடப்பாடி பழனிசாமி உம்முன்னு இருப்பாரு. ஆனா கேஸ் எதுவும் நமக்கு வராது அப்படின்ற அடிப்படையில எடப்பாடி பழனிசாமி ஜம்முன்னு இருப்பாரு. எடப்பாடி சம்பந்தி வீட்டுல ரெய்டா, இப்ப ரெய்டு கிடையாது. எடப்பாடியினுடைய சம்பந்திக்கு சொந்தமானவர்கள் வீட்டில் எல்லாம் ரெய்டா, இப்ப ரெய்டு கிடையாது. எஸ்பி வேலுமணி வீட்டில் ரெய்டா, இன்னைக்கு ரெய்டு கிடையாது. சேலம் இளங்கோவன், அதாவது இவருடைய மாவட்டத்தில் மாவட்ட செயலாளராக இருந்த சேலம் இளங்கோவன் வீட்டில் ரெய்டா, இன்னைக்கு அந்த ரெய்டு கிடையாது. சேலம் இளங்கோவனுடைய சம்பந்தி வீட்டில் ரெய்டா, இன்னைக்கு அந்த ரெய்டு கிடையாது. இப்படி அவர் வந்து உம்முன்னும் கம்முன்னும் இருக்கிற காரணத்தினாலதான் இந்த ரெய்டுகள் இல்லாமல் அவர் ஜம்முன்னு இருக்க முடியுது. அப்போ அந்த அடிப்படையில் தான் இந்த கூட்டணியை நாம் புரிந்து கொள்ள வேண்டுமே தவிர, இவங்க உம்முன்னும் கம்முன்னும் இருக்கிறதுக்கு பின்னாடி இந்த ரெய்டு வராம ஜம்முன்னு வாழ்வதற்கான ஒரு வாழ்க்கையை இவர்கள் உருவாக்க பார்க்கிறார்கள்.
ம்.
அதுதான் இந்த கூட்டணியினுடைய அடிப்படை பிரச்சனை. ரெண்டாவது, மானமுள்ள ஒருத்தர், சூடு சொரணை உள்ள ஒருத்தருக்கு வந்து இந்த கோபம் வரணும்ல. எப்படி என்னுடைய ஒப்புதல் இல்லாம நான், அதாவது இவங்க என்ன சொல்றாங்க, கூட்டணி தலைவர் எடப்பாடி பழனிசாமின்றாங்க. எடப்பாடி பழனிசாமி தானே அப்ப கூட்டணி ஆட்சி அமையும்னு சொல்லணும், அல்லது எங்க கூட்டணி ஆட்சி அமைக்கும்னு சொல்லணும். மாறா அவர் என்ன சொல்லிக்கிறாருன்னா, என்னுடைய தலைமையில் ஆட்சி அமையும், புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி ஆட்சி அமைப்பார். யார் கூட சேர்ந்து நீங்க ஆட்சி அமைக்க போறீங்கன்றது குறித்து ஏன் இப்ப வரைக்கும் பேச மாட்டீங்க?
ம்.
அப்ப கூட்டணி தலைவர் நான் தான் என்று அவர் வெளிப்படையாக பேச வந்தாலே ஒரு பெரிய வெடி வெடிக்க காத்திருக்கிறதோ என்கின்ற சந்தேகம் இருக்கிறது.
ம்.
ஏன்னா எல்முருகன் வந்து காவிக்கொடி படரும் என்கிறார். இந்த அம்மா நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன், Tamil துயர சவுந்தரராஜன், அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, தாமரை மலரத்தான் போகிறது, நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள்னு பழைய டயலாக் எல்லாம் திருப்பி எடுத்துட்டு வர்றாங்க. இந்த டயலாக் எல்லாம் 2014 2019 சொன்னதாச்சே. 2021ல நீங்க வந்து Modi படமே இல்லாமல் ஓட்டு கேட்டு வந்தீங்க. ஆனா இன்னைக்கு அமித்ஷாவை கூட்டிட்டு வந்து தாமரை மலரும் என்றும் காவிக்கொடி பறக்கும் என்றும் பேசுவதற்கான துணிச்சல் உங்களுக்கு எங்கிருந்து வந்தது என்றால், எடப்பாடி பழனிசாமி மாதிரியான தமிழினத்திற்கு துரோகம் செய்யக்கூடிய தலைவர்கள் உம்மென்றும் கம் என்றும் இருக்கின்ற காரணத்தால் தான் இவர்கள் ஜம் என்று பொய் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அடிப்படையில வந்து நாம வந்து இத பார்க்க வேண்டி இருக்கிறது.
ம்.
அப்போ எடப்பாடி பழனிசாமி வைத்திருக்கக்கூடிய இந்த கூட்டணி என்பது மக்களுக்கு எந்த விதத்திலும் பிரயோஜனப்படாத கூட்டணி என்பதை மக்கள் தெளிவாக புரிந்து வைத்திருக்கிறார்கள்.
ம்.
அந்த புரிதல் இருக்கிறது என்பது ஆர்.பி. உதயகுமாருக்கு நல்லா தெரியும், எடப்பாடிக்கு நல்லா தெரியும், ராஜேந்திர பாலாஜிக்கு நல்லா தெரியுது. அதனால தான் மக்கள் மத்தியில போய் வேற ஒண்ணு சொல்லிட்டு இருக்கிறாங்க. மதவெறி இருக்கிற இடத்துல நாங்க இருக்கோம், அப்ப கூட்டணி இல்லைன்னு அறிவி. முருக பக்தர்கள் மாநாடுன்ற பேர்ல மதுரையில இருக்கக்கூடிய தர்காவை அதாவது இந்த முருக பக்தர்கள் மாநாட்டை இன்னைக்கு பாஜக நடத்துறதா சொல்றாங்க.
ம்.
முதல்ல அறிவிப்பு வந்த போது பாஜக பேர் உள்ள இல்ல, இந்து முன்னணி பேர் தான் உள்ள இருந்துச்சு. அவன் என்ன சொன்னான்னா, மலையை மீட்போம், குன்றம் காப்போம், குமரனை காப்போம், மலையை மீட்போம், முருகனை காப்போம், சிக்கந்தர் தர்காவை ஓட ஓட விரட்டுவோம், மதவெறியர்களை விரட்டுவோம் அப்படின்னு வந்தான்.
ம்.
அப்படி விரட்டுவோம்னு அவன் அறிவிச்ச போதே நீங்க கம்முன்னு தானே இருந்தீங்க, இப்பயும் கம்முன்னு தானே இருக்கீங்க. எதிர்த்து பேசுங்க. Tamilnadu மதசார்பற்ற பூமி, இங்கு யாராலும் கால் ஊன்ற, மதவாத சக்திகளால் கால் ஊன்ற முடியாது. இது ஜெனரல் ஸ்டேட்மெண்ட் தானே. இது அமித்ஷாவையும் குறிக்க போறது இல்லை, யாரையும் குறிக்க போறது, ஜெனரல் ஸ்டேட்மெண்ட்.
ம்.
இந்த ஜெனரல் ஸ்டேட்மெண்ட்டை கூட கொடுக்கல அப்படின்னா edappadi பழனிசாமி தமிழர்களை மதவாதத்தின் அடிப்படையில் படுகொலை செய்வதற்கு பாஜக படையோடு தயாராக வரும் பொழுது தடுத்து நிற்பதற்காக மக்கள் எதிர்கட்சி என்ற ஒரு கத்தியை கையில் கொடுத்திருக்கிறார்களே, அந்த கத்தியை கீழே போட்டுட்டு நீங்க அடிங்க எஜமான்னு அடிமை சாசனம் எழுதி கொடுத்தவர்களாக மாறி இருக்கிறார்கள் அப்படின்றதுதான் இதுல இருக்கக்கூடிய அடிப்படை.
ம்.
அதே போலத்தான் அந்த பக்கம் ராமதாஸ் அவரும் அதே தான் பேசிட்டு இருக்கிறாரு.
ம்.
Modi என்னுடைய நண்பர் அப்படின்றாரு. என்ன நண்பர்? அப்புறம் எதுக்கு பாரத் மாதா கி ஜெய் சொன்னதை எதிர்த்து பேசுனீங்க? அப்ப பேரம் படியிலன்றதுக்காக நீங்க அதை பேசுனீங்க.
ம்.
அப்ப அத்தனை பேரும் சுய லாபத்திற்காக சுயநலத்திற்கான ஒரு கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார்கள் என்பது இதிலிருந்து தெளிவா தெரியும்.
இன்னொரு பக்கம் நீங்க இப்போ அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள் சொன்னீங்க. இன்னைக்கு திமுக கூட்டணிக்குள்ள ஒரு செய்தி வந்திருக்குது. சிபிஎம்மினுடைய மாநில செயலாளர் தோழர் சண்முகம் அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அதுல வந்து நாங்க வரக்கூடிய தேர்தலில் கூடுதலான தொகுதிகளை கேட்டு பெறுவோம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று சொல்லியிருக்கிறாரு. போன முறை வந்து பாஜகவை வீழ்த்துவது எங்களுடைய முதன்மையான இலக்காக இருந்தது. அதனால நாங்க வந்து சில இடங்களில் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டோம். பட் இந்த முறையும் எங்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாடே கூடுதலான தொகுதிகளை கேட்டு பெறுவது அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. இது கூட்டணிக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தாதா? கூட்டணிக்குள்ள திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்க முயற்சி பண்ணுதா சிபிஎம் அப்படிங்கிற பார்வைகள் முன்வைக்கப்படுது. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க தோழர்?
இல்ல, ஒரு கட்சி வந்து ஒரு கூட்டணிக்குள்ள தனக்கான கூடுதல் இடங்களை எதிர்பார்ப்பது அப்படின்றது வந்து இயல்பான ஒரு விஷயம்தான். ஏன்னா அவங்களும் கட்சி நடத்துறாங்க, அந்த கட்சி வளர்ச்சியை நோக்கித்தான் பயணிக்க வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். அதனால கூட்டணியில வந்து இடங்கள் குறைவாகத்தான் பெறுவோம் என்று ஒருத்தர் வெளியே வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதிகமாக கேட்டு பெறுவோம் சொல்றது வந்து உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஆசையை வெளிப்படுத்துகிறார், அது ஓகே. அதை தாண்டிய ஒரு புரிதல் இந்த கூட்டணிக்குள் இருக்கிறது அப்படின்றதுதான் நம்ம இங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இதே போல இதற்கு முன்பு வந்து திருமா அவர்கள் பேசியதை வந்து சர்ச்சையாக்க முயற்சி செய்தார்.
ம்.
ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்பது, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்று அவர்கள் முன்வைத்த கோரிக்கை, திருமா அவர்கள் முன்வைத்த புரிதலும் ஆதவர்ஜுனா முன்வைத்த புரிதலும் அடிப்படையிலேயே வேற வேற.
ம்.
ஆதவர்ஜுனா கேட்பது என்ன அப்படின்னா, நீ 4 கான்ட்ராக்ட் எடுக்கிறன்னா நான் 4 கான்ட்ராக்ட் எடுப்பேன், நீ 2 குவாரி வெட்டுறன்னா நான் 2 குவாரி வெட்டுவேன், நீ 2 டீல் முடிக்கிறன்னா நான் 2 டீல் முடிப்பேன்றதுதான் ஆதவர்ஜுனா கேட்கிற ஆட்சியிலும் அதிகாரத்தில் பங்கு என்பது. திருமா அவர்கள் கேட்கிறது வந்து அப்படியானது அல்ல. அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள்லையும் சரி, ஆட்சி நடக்கக்கூடிய இடங்கள்லையும் சரி, ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய பிரதிநிதித்துவத்தை உத்தரவாதப்படுத்துவது, அதை வந்து இன்னும் தீவிரப்படுத்துவது, அதை தாண்டி கூடுதல் பொறுப்புகளை பெறுவது அப்படின்றது அது மக்களுக்கான வேலை செய்வதற்காக, கான்ட்ராக்ட் எடுப்பதற்காக அல்ல. அப்ப இந்த புரிதலை வந்து இல்லாமல் பலரும் அதற்குள் திமுகவுக்கும் விசிகாவுக்கும் சண்டை வந்து விட்டது என்றும், அதற்கு பிறகு திமுக வந்து திமுகவிலிருந்து விலகி, அதாவது திமுக கூட்டணியிலிருந்து விலகி விசிகா தவெகவோடு போகுதுன்னு ஒரு பேரு, அந்த பக்கம் அதிமுகவோட போறாங்கன்னு ஒரு குரூப்பு, இன்னொரு பக்கம் அவங்க வந்து தனியா ஒரு கூட்டணி அமைக்க போறாங்கன்னு ஒண்ணு, இப்படி பல வகைகள்ல வதந்தியை கட்டினார்கள். அதற்கு பிறகு திரும்ப வந்து தெளிவாக சொல்லுகிறார், சீட்டுன்றது ரெண்டாம் பட்சம், எங்களுக்கு முதல்ல கொள்கை முக்கியம் அப்படின்னு சொல்லி.
ம்.
தோழர் சண்முகம் அவர்கள் பேசுனதே அந்த புரிதல் இருக்கிறதா நான் பார்க்க முடிகிறது. பொது எதிரியை வீழ்த்துவது முதன்மையான நோக்கமாக இருந்தாலும் கூடுதல் இடங்களை பெற வேண்டிய எங்களுடைய அந்த கொள்கையிலும் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. அந்த அளவுல அது சிக்கல் இல்லாதது. அதே நேரத்துல இது தொண்டர்களுக்கு மத்தியில வந்து ஒரு கீழே இருக்கக்கூடிய இணைந்து வேலை பார்க்க வேண்டிய கூட்டணி கட்சிகளுக்கு இடையே, அது திமுக கம்யூனிஸ்ட் மட்டும் இல்ல, திமுக, விசிக, கம்யூனிஸ்ட், மதிமுக, மற்ற காங்கிரஸோ அல்லது வந்து மனித ஜனநாயக கட்சியோ, Tamilnadu முஸ்லிம் முன்னேற்ற கழகமோ அல்லது வந்து IUMLோ, இந்த எந்த கூட்டணி இந்த தொண்டர்களுக்கு மத்தியில களத்துல வந்து இதை வந்து எப்படியாவது இதை வைத்து இந்த தொண்டர்களுக்கு மத்தியில இருக்கக்கூடிய இணக்கத்தை கட் பண்ணணும்னு பாக்குறாங்க.
ம். காங்கிரஸ்.
இந்த தொண்டர்களுக்கு மத்தியில இருக்கக்கூடிய இணக்கத்தை வந்து ஏன் சொல்றேன் அப்படின்னா, இதற்கு முன்பு 2021 சட்டப்பேரவை தேர்தல் நடந்த போது கோயம்புத்தூர்ல வந்து ஒரு தொகுதியில வானதி சீனிவாசன், கமலஹாசன், மயூரா ஜெயக்குமார் காங்கிரஸ், கமலஹாசன் மக்கள் நீதி மய்யம், வானதி சீனிவாசன் பாஜக, இந்த 3 பேர் தான் பிரைமரி கேண்டிடேட்ஸ் அல்லது வந்து ஃப்ரண்ட் லைன் கேண்டிடேட்ஸ்.
ம். பாஜக.
இந்த 3 கேண்டிடேட்ஸ்க்கு நடுவில் நடந்த போட்டியில எந்த அளவுக்கு இந்த கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் உத்வேகமாக இருந்தார்கள் என்றால், அந்த தொகுதியில காங்கிரசினுடைய தொண்டர்கள் மத்தியில ஏதோ ஒரு காரணத்தினால் உற்சாகம் குறைவாக இருந்த போதிலும் கூட தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தை சேர்ந்த தோழர் ராமகிருஷ்ணன் அவர்கள் காங்கிரஸ் கொடி எடுத்துட்டு போய் பிரச்சாரம், எந்த காங்கிரஸ் அடியோடு இந்த மண்ணிலிருந்து வெளியேற்றப்பட வேண்டும் என்று அந்த இயக்கங்கள் எல்லாம் போராடினவோ அதே இயக்கங்கள் வந்து காங்கிரஸ் கொடியோடு பிரச்சாரத்திற்கு போக முடிகிறது.
ம்.
அப்போ அவர்களுடைய பொது எதிரி யார் என்பதில் தெளிவாக இருக்கிறார்கள். கள அளவில் அந்த தொண்டர்கள் மத்தியில ஒரு ஒருங்கிணைவு தொடர்ந்து உருவாகி இருக்கிறது.
ம்.
அதற்குள் சிதைவை ஏற்படுத்துவதற்கு இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட்ஸை வைத்து முயற்சி செய்ய பார்க்கிறார்கள். ஆனால் அப்படியான ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்து தொண்டர்கள் வந்து கூட்டணிக்குள் பிளவு என்றோ அல்லது கூட்டணிக்குள் சிக்கல் என்றோ புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து இரண்டு கட்சிகளுக்கு இடையில் நடக்கக்கூடிய பேச்சுவார்த்தையில் வரக்கூடிய சகஜமான ஒரு வெளிப்பாடு தான்.
ம்.
அந்த வெளிப்பாட்டை தலைமை தெளிவாக பேசி முடிவெடுக்கும்.
ம்.
அந்த தலைமைக்கு கட்டுப்பட்டு நடப்பதுதான் எந்த கட்சியாக இருந்தாலும் அந்த தொண்டர்களினுடைய வேலை.
ஓகே.
அதை தொண்டர்களும் தெளிவாக இருப்பார்கள் என்று நான் நம்புகிறேன்.
ஓகே. மிக முக்கியமான கருத்தை சொல்லியிருக்கிறீங்க. மேல்மட்டங்கள்ல இருக்கக்கூடிய தலைவர்கள் தங்களுக்குள்ள தொகுதி உடன்பாடு பேசுவது அப்படிங்கிறதும், கீழே எந்த அளவு வந்து அதை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதையும் ஒரு விஷயமா மிக முக்கியமா முன் வச்சிருக்கிறீங்க. உங்களுடைய கருத்திற்கும் உங்களுடைய நேரத்திற்கும் மிக்க நன்றி தோழர். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறோம். நேயர்களுக்கும் நன்றி. மீண்டும் ஒரு முறை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறோம்.